ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங் சின்னத்திரை நியூஸ் என்னன்னா, சீரியல் சரோஜா தேவின்னு என்னை சொல்வாங்க, ரகசியம் உடைக்கிறார் நந்தினி சீரியல் ஹீரோயின் நித்யா ராம். நான் தமிழ்ல பேச ஆரம்பிச்சாலே என் தாய்மொழியான கன்னடம் இயல்பாக கலந்து வந்துடுது. அதனால பலரும் சீரியல் சரோஜா தேவின்னு கூப்பிடுறாங்க என கொஞ்சி பேசுகிறார் நந்தினி சீரியல் ஹீரோயின் nithya ram. B S C படிக்கும் போதே சினிமாவில் நடிக்க நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. படிப்பு பாதிக்கும்னு மறுத்துட்டு சீரியல்ல மட்டும் நடிக்க ஆரம்பிச்சேன். இரண்டு தெலுங்கு சீரியல் உள்பட பல கன்னட சீரியல்களில் நடிச்சிட்டேன். ஒரு கன்னட சீரியலை பார்த்துதான் நந்தினி வாய்ப்பு வந்துச்சு. தாய்மொழியான கன்னடத்திலும் அதே ganga ரோல்ல நடிக்கிறது டபுள் சந்தோஷம் என்கிறார். எங்க ஊர்க்காரர் ரஜினி சார் படங்களை பார்க்க ஆரம்பிச்சு கமல் சார் படங்களால் தமிழ் சினிமா மேல பெரிய ஆர்வம் வந்துடுச்சு. ஆரம்பத்துல அநியாயத்துக்கு அப்பாவியா நடிச்சிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளில் என் ரோல் நெகட்டிவ் ஆயிடுச்சு. என் உடம்புல நந்தினி ஆவி புகுந்து இப்போ பலரையும் பழிவாங்க ஆரம்பிச்சுட்டேன். அப்பாவி ganga மாதிரியான ரோல்ல இதுக்கு முன்னாடியே நிறைய சீரியல்கள் பண்ணிட்டேன். இந்த நந்தினி கேரக்டர் திகில் அனுபவமா இருக்குது. இப்படி வெரைட்டி எக்ஸ்பிரஷன்ல காட்ட முடியுமான்னு எனக்கே ஆரம்பத்துல சந்தேகமா இருந்துச்சு. அந்த சவாலை எடுத்து ஓரளவுக்கு ஜெயிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். கன்னட படங்களில் குஷ்பு மேடம் ஹீரோயினா நடிச்சதை பார்த்து ரசிச்சிருக்கேன். இப்போ அவங்களே என் உடம்புல ஆவியா வந்து பழிவாங்குற மாதிரி நடிக்கிறது சூப்பர் அனுபவம் என்கிறார். எங்கே போனாலும் நந்தினி கங்கான்னு தான் சொல்றாங்க. உதயா சேனல்ல திங்கள் டு வெள்ளி வரைக்கும் தான் சீரியல் டெலிகாஸ்ட். சன் டிவியில் சனிக்கிழமையும் டெலிகாஸ்ட் ஆகிறதால பலரும் ஆர்வத்தோடு சன் டிவியில் பாக்குறதா சொல்லியிருக்காங்க. என்னோட ஊருக்கு போனாலும் அடுத்த கதை எப்படி போகும்னு கேட்டுட்டே இருப்பாங்க. இப்படி எக்கச்சக்க ஃபேன்ஸ் ஃபாலோயர்ஸ் கிடைச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் பாசிட்டிவ் ganga கேரக்டரை பார்த்து இப்படி ஒரு நல்ல பொண்ணான்னு புகழ்ந்து பேசுவாங்க. இப்போ பல மொழி ரசிகர்களிடமும் நந்தினியாக திட்டு வாங்கிட்டு இருக்கேன். ஒரு முறை தயாரிப்பாளர் சுந்தர் சி சார் மற்றும் டைரக்டர் ராஜ் கபூர் சார் கிட்ட என் கேரக்டர் கொஞ்சம் பாசிட்டிவா மாத்துங்க சார், எல்லோரும் திட்டுறாங்கன்னு சொன்னேன். அதுதானே உன் நடிப்புக்கான பாராட்டுன்னு சொன்னாங்க. அதனால நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருவதையும் அங்கீகாரமா எடுத்துக்கிறேன். இவர் கலகலவென சிரிப்பவர், நல்லாவே தெரியும். ஆரம்பத்துல நடிக்க வரும்போதே வேலைக்காரி கேரக்டர்னாலும் உன்னை பார்க்கும்போது அந்த ஃபீல் தெரியக்கூடாது, கிளாமராவும் ஆடியன்ஸ் ரசிக்கும்படியும் உன் ட்ரெஸ்ஸிங் இருக்கணும்னு சொன்னாங்க. குஷ்பு மேம் டிசைன் பண்ணி கொடுக்கிற ட்ரெஸ்ஸை தான் யூஸ் பண்றேன். யூனிக்கா இருக்கிறதால நிறைய ஃபேன்ஸ் உருவாகிட்டாங்க. எங்கே போனாலும் ட்ரெஸ் பற்றி கேட்கறாங்க. என்னை போலவே ஜானகி பேயா நடிக்கிற மாளவிகாவும் கிளாமரா ட்ரெஸ் பண்ணுவாங்க. கிளாமர் பேயை ரொம்பவே ரசிக்கிறோம்னு சொல்லும் போது மகிழ்ச்சியா இருக்கு. ஆரம்பத்துல நானும் மாளவிகாவும் க்ளோஸ் ஃப்ரெண்டாகத்தான் நடிச்சோம். ஜானகி இறந்து ஆவியா வருகிறாள். என் உடம்புல இருக்கும் நந்தினி பாம்போடு மோதிக்கொண்டே இருக்கிறாள். இரண்டு பேருமே எங்க பெஸ்ட்டை கொடுக்கிறோம். நீங்க எவ்வளவு தூரம் போட்டி போட்டு நடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீன் சூப்பரா வரும்னு டைரக்டர் பாராட்டுவார். நடிப்பில் மட்டும்தான் போட்டி. கேமராவை விட்டு வெளியே வந்ததும் ரெண்டு பேரும் நட்பிலும் அன்பிலும் கரைஞ்சிடுவோம். அவர் ரொம்பவே நல்ல கியூட்டான பொண்ணு. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் சின்னத்திரை நியூஸ் தெரிஞ்சுக்கணுமா? எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you viewers.